அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். விஜய்க்கு எதிராக கமலஹாசனை களமிறக்கும் திமுக. விஜய் அவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தை தொடங்கி ஓராண்டு நிறைவு பெற்றுவிட்டது. தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் பொதுக்குழு கூட்டம் திருவான்மியூரின் ராமச்சந்திரா அவென்யூவில் நடைபெற உள்ளதாக கூறப்படுகிறது. வரும் மார்ச் 28ஆம் தேதி முதல் பொதுக்குழு கூட உள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. இதுபோன்ற சூழ்நிலையில் தமிழக வெற்றிக் கழகம் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய செல்வாக்கை பெற்றுள்ளதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக இளைஞர்கள், இளம்பெண்கள், மகளிர், சிறுபான்மையினரது ஆதரவு தமிழக வெற்றிக் கழகத்திற்கு உள்ளது. என்னதான் இவர்களது ஆதரவு இருந்தாலும் தொகுதிக்கு 15-20% வாக்கு வங்கி மட்டுமே தமிழக வெற்றிக் கழகத்திற்கு கிடைக்கும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த வாக்கு வங்கியை வைத்துக்கொண்டு எந்த தொகுதியிலும் வெற்றி பெற்றுவிட முடியாது. திமுகவை எதிர்த்து தமிழக வெற்றிக் கழகம் வெற்றி பெற வேண்டும் என்றால் வலிமையான கூட்டணியை உருவாக்க வேண்டும். அதிமுகவோடு தமிழக வெற்றிக் கழகம் கூட்டணி அமைத்துவிட்டால் திமுகவினுடைய வெற்றி என்பது கேள்விக்குறியாக மாறிவிடும். அதற்கு வழி ஏற்படுத்தாத வகையில் அதிமுக தவெக கூட்டணியை தடுக்கும் வகையில் திரைமறைவில் தொடர்ந்து திமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் முயற்சித்து வருவதாக கூறப்படுகிறது. குறிப்பாக தமிழக வெற்றிக் கழகம் அதிமுக கூட்டணி அமைத்துவிட்டால் திமுக வெற்றி பெறுவது இயலாது. அதே போன்று தவெக அதிமுக கூட்டணி அமைத்துவிட்டால் அதிமுக பாரதிய ஜனதா கட்சியை கூட்டணிக்குள் சேர்த்துக் கொள்ளாது. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் திமுகவும் பாரதிய ஜனதாவும் தமிழக வெற்றிக் கழகமும் அதிமுகவும் ஒன்று சேர்ந்துவிடக் கூடாது என்பதில் உறுதியாக செயல்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரான விஜய் அவர்கள் முதல் பொதுக்குழு கூட்டத்தை முடித்துவிட்டு தனது இறுதி படமான ஜனநாயகத்தின் படப்பிடிப்பை நிறைவு செய்வார் என்று கூறப்படுகிறது. இன்னும் 25 நாள் மீதம் உள்ளதாக சொல்லப்படுகிறது. இந்த 25 நாள் முடிந்த பின்பு விஜய் அவர்கள் முழுநேர அரசியல்வாதியாக மாறி தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளதாக சொல்லப்படுகிறது. தமிழகம் முழுவதும் விஜய் சுற்றுப்பயணம் செய்வதற்கு முன்பாக ஒவ்வொரு தொகுதி வாரியாகவும் பூத் வாரியாகவும் பூத் கமிட்டிகளை வலுவாக மாற்றுவதற்காக அதற்காக ஒரு மாநாடு நடத்த திட்டமிட்டிருப்பதாகவும், மேலும் விஜய் அவர்கள் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்யும் பொழுது ஒவ்வொரு தொகுதி வாரியாக அந்தந்த தொகுதிகளில் உள்ள மக்களை சந்தித்து அந்த மக்களுக்கு உள்ள நெடுநாள் பிரச்சனை என்ன, அவர்களது கோரிக்கைகள் என்ன என்பதை விசாரிப்பார் என்றும், இது திமுகவிற்கு மிகப்பெரிய அடியாக மாறும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. ஒருவேளை விஜய் அவர்கள் தொடர்ந்து இதுபோன்று தொகுதி வாரியாக சுற்றுப்பயணம் செய்தால் விஜய்க்கு செல்வாக்கு உயரும். அது மட்டும் இல்லாமல் தென் தமிழகம் மற்றும் தமிழகத்தின் பிற பகுதிகளிலும் விஜய் அவர்கள் தொடர்ந்து மாநாடுகளை நடத்தவும் திட்டமிட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இது தமிழக வெற்றிக் கழகத்திற்கு மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தும் என்றாலும் கூட ஆளும் கட்சி, எதிர்கட்சி போன்றவர்களது வாக்கு வங்கியை குறைக்கும் என்று சொல்லப்பட்டு வருகிறது. இதனால் விஜய் அவர்களுக்கு மாற்றாகவும் விஜய் அவர்களின் அரசியல் செல்வாக்கை குறைக்கும் விதத்திலும் கமலஹாசனை களமிறக்க திமுக திட்டமிட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. மக்கள் நீதி மையத்தின் தலைவரான திரு கமல்ஹாசன் அவர்கள் திமுக கூட்டணியில் தான் இடம்பெற்றுள்ளார். அவருக்கு வரும் மாநிலங்களவை தேர்தலின் பொழுது ஒரு MP seat வழங்கப்படுவது உறுதியாகிவிட்டது. MP சீட்டை பெற்றுக்கொண்டு மக்கள் நீதி மையத்தின் தலைவரான திரு கமல்ஹாசன் அவர்கள் விஜய் எந்தெந்த தொகுதிகளுக்கு செல்லுகிறாரோ, திமுகவை எதிர்த்து என்னென்ன விமர்சனங்களை முன்வைக்கின்றாரோ அதற்கு அனைத்தும் கமலஹாசனை அனுப்பி பதில் அளிக்க வைக்க திமுக திட்டமிட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. விஜயும் நடிகர் தான், கமலஹாசனும் நடிகர் தான். விஜய்க்கு பெருத்த செல்வாக்கு இருக்கலாம், கமலஹாசனுக்கும் ஒரு காலத்தில் செல்வாக்கு இருந்தது. எனவே விஜயை இளைஞர்கள் ஆதரித்தால் கமலஹாசனை முதியவர்கள் ஆதரிப்பார்கள் என்ற கோணத்தில் திமுக திட்டமிட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. மேலும் விஜய்க்கும் ரஜினிக்கும் பிரச்சனை இருப்பதனால் ரஜினி ரசிகர்களும் விஜயை ஆதரிக்க மாட்டார்கள். இதே போன்று அஜித் ரசிகர்களை கவர்வதற்காகத்தான் சமீப காலமாக அஜித்தை வாழ்த்தி வருகிறார்கள் திமுகவினர். இப்படி விஜய் அவர்களின் அரசியலை எதிர்கொள்ள கமலஹாசனை இறக்க திமுக திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. நன்றி.